கோடி கணக்கில் கொள்ளை அடிக்குது பார்க்கொள்ளை நிர்வாகம். மாணவ மாணவிகளை வஞ்சிக்குது. இதை நான் தட்டி கேட்டு வாசி பையனை பரிசு விடல. இந்த அரசாங்கத்தை எல்லாத்தையும் மனு கொடுத்துட்டேன் நானு. முதலமைச்சரையும் மனு கொடுத்துட்டேன், எல்லாத்தையும் மனு கொடுத்துட்டேன். நடவடிக்கை எடுக்கவே இல்லை. நான் என் உயிரை போச்சா பார்க்கொள்ளை நிர்வாகம் அரசாங்கத்தை ஒரு என் படிப்பா போச்சு, என் பையன் படிப்பு போச்சு மேடம், என் பையன் படிப்பு போச்சு, என் பையனை பரிசு விடல. அப்ப நான் என்ன பண்ண முடியும்? அந்த நிக்க பாருங்க, பச்சை பிள்ளை அவன் படிப்பை கெடுத்து விட்டு கவர்மெண்ட் வந்து கறந்து பிடிச்சு நான் எத்தனை முறை தான் போராட முடியும்? எத்தனை முறை ஆகிறது? இந்த கலெக்டர் ரெண்டு பேரும் பார்த்துருக்க வந்து எந்த நடவடிக்கை எடுக்கல, எந்த நடவடிக்கை எடுக்கல. கலெக்டர் சார் ரெண்டு பேரும் பார்த்துருக்கேன். முதலமைச்சர் தனிமுறையில் மனு கொடுத்துருக்கேன், எல்லாத்தையும் மனு கொடுத்துருக்கேன். என் பையன் பார்க்க படிக்கிறார் மேடம். முதல் வந்து பீஸ் கட்ட சொன்னாங்க, ஒரு செமஸ்டர் ஃபீஸ் கட்டிட்டேன். ரெண்டாவது செமஸ்டர் அந்த மேடத்தில் ரிக்வஸ்ட் பண்ணி கேட்க போனேன். அதுக்கு அந்த மேடம் சொல்லி தெரியுமா, நீ பிச்சை வேணாலும் எடு, ஆனால் பள்ளிக்கூடத்தை ஃபீஸ் கட்டணும், உன்னால முடியும், மைனுக்கு போய் கூட்டு போய் பிச்சை எடுன்னு சொல்லுது ஒரு பீஸுக்கு. ரெண்டாவது என் பையனை பீ கரண்ட் ஷாட் வந்து இது மாதிரி மனு கொடுத்துருந்தேன். அப்போ ரெண்டாவது என் பையனை பீஸ் கொடுத்து அனுப்பிச்சு விட்டுருந்தேன். உன் மகன் வந்து உங்கள் அப்பா கம்ப்ளைண்ட் கொடுத்தாரு, எப்படி நீ படிக்கணும் பாப்பா அப்படின்னு பீஸை வாங்கலை. பீஸை பீஸை வாங்காம உங்க அப்பா உங்க அப்பா மேல பல இடத்துல பல இடத்துல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன். உங்க உங்க அப்பா ஜெயிலுக்கு போயிடுவாரு, பரிச்சை முடியாது, என் பையனை மிரட்டிட்டாங்க. ரெண்டாவது இவன் கூட படிக்கிற சராசரின்ற ஒரு பையன், அவனுக்கு பீஸ் கட்ட முடியாம அவங்க அப்பாவோட சொல்லி என்கிட்ட சொன்னவாச்சு எங்க நண்பர்கிட்டலாம் காசு வாங்கி ரூபா இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூறுவா பள்ளிக்கூடத்தை கட்ட போனேன். ஆனால் அந்த பள்ளிக்கூடத்து நிர்வாகம் பதினேழாயிரத்தி எழுநூறுவாய்க்கு பில்லு கொடுக்குது. இதை கேட்டால் உன்னால் என்ன செய்ய முடியும் செஞ்சுக்க, நாங்கள் இப்படி தான் பல வருஷமாக வாங்குறோம்ன்றாங்க. அதோட வீடியோ ஃபுட்டேஜ் இருக்குது, எல்லா ஆதாரம் இருக்குது, அவங்க கொடுத்த ரசீது எல்லாமே இருக்குது. ஆனால் இந்த கலெக்டர் சார் ரெண்டு பேரும் கூட்டு இன்னைக்கு பையன் வாழ்க்கையே போச்சு. அதாவது கூப்பிட்டு வரல. உங்களால் எங்கே வேணா என்ன சொல்ல கலெக்டர் கூட நீ யாரை வேணாலும் பாருன்றாங்க. தூசியாக முதல்ல தனிப்பிரிவு கொடுத்துருக்கேன், எல்லாத்துக்குமே இங்கே ரெண்டு வேலை கொடுத்துருக்கேன். எங்கப்பா காப்பி? நான் குடியிருக்க கொங்குமை ரோட்டில் கம்ப்ளைண்ட் பல்லடம் ஸ்டேஷனுக்கு போனோம், இங்கே கொடுத்துருக்கேன் நான். ஆனால் இதுவரை நடவடிக்கை எடுக்க முடியாது. ஃபோன் தான் பண்ணாங்க. அந்த இன்ஸ்பெக்டர் என்ன சொன்னாங்க தெரியுமா? அது பல்லடம் இன்ஸ்பெக்டர்மா ஜெயதேவி மேடம் வந்து அந்த கல்லூரிக்கு ஆதரவாக என்னை கூப்பிட்டு விசாரிக்காமையே ஃபோன் பண்ணி அவங்க அப்பா கொலாட்டா பேச மாட்டாரா, கல்லூரியில் மன்னிப்பு கேட்டு பேச மாட்டாரா, என்னை விசாரிக்கவே இல்லை, என்னை குற்றவாளி மாதிரி சித்தரிக்கிறாங்க. அப்போ இப்போ மிகப்பெரிய ஆள் ஃபோன் பண்ணி சொன்னால் கேட்காம என்னை குற்றவாளின்னு சொல்லுவாங்களா? என்னை அதுவரையும் அலக்கழிச்சிருக்காங்க. எஸ்பி சார்ட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன், இதுவரையும் நடவடிக்கை எடுக்கல. என் பையனோட வாழ்க்கையை போச்சு, பரிச்சை எழுதவே இல்லையே, நாசமாக போச்சு என் பையன் வாழ்க்கை. யார் போய் சொல்லுவா? யார் போய் சொல்லுவா? அவர்கிட்ட ரெண்டு வாரம் மனு கொடுத்துட்டேன், நடவடிக்கை எடுக்கலையா? ரெண்டு வாரம் மனு கொடுத்துட்டேன். அப்ப சார் நீ புள்ள வாழ்க்கை வச்சு நான் என்ன பண்ண முடியும்? அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க மாட்டீங்க, அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க மாட்டேங்க. நாகேஸ்வரன் என் பேரு. அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கல, என்ன வழி? படிப்புல படிப்பு போச்சு மேடம், உனக்கு வாழ்க்கை போச்சுதான். எங்க சரண் இருக்குப்பா, இவன் கூட படிக்கிற பையன், அந்த பையன் எங்க அவனுக்கு இருபத்தி ரெண்டாயிரம். அவன் உங்க அப்பா உடம்புல நான் போய் பார்த்தேன், அழுகவாசி என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்லி கலெக்ட் பண்ணி போட இருபத்தி ரெண்டாயிரம் ரூபா. நாங்கள் ரெண்டும் ஆளுக்கு ஐநூறாயிரம் போட்டு அதுக்கு பிள்ளை தர முடியாது. அதுக்கு என்ன மிரட்டுறாங்க. நான் பணம் கட்டின வாசி அந்த பையனை பரிச்சை இல்லை சார், பணம் கட்டின வாசி பரிச்சை இல்லை. இது என்னங்க, வேற ஆட்ட போய் நம்ம முறையிட முடியும்? ஒரு தடவையா ரெண்டு தடவையா வாழ்க்கையா போச்சு மனுக்குப்பா. இந்த என்னப்பா பேப்பர் இல்லைங்கப்பா, இங்கே பாருங்க சார்.